இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. ஆஹ் முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஆஹ் இந்த வீடியோவில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்ரஸ் வீடியோ போட்டிருக்கேன். கோயம்புத்தூர் வந்து டவுன் ஹால்லேருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. மெயினாக உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனு, நம்ம எல்லா கிஃப்ட் சாரி நிறைய எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஒன் நைன்டி ஃபைவ்லேருந்து கேரண்டி குவாலிட்டி பட்டு சாரி மாதிரி டைப் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. நீங்கள் எங்கே சுற்றினாலும் அந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நான் கேரண்டியாக கொடுக்க முடியும் குவாலிட்டி. அதே மாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்டில் இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயும் சுற்றி எந்த இடத்துல வாங்கினாலும் கண்டிப்பாக வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சீப்பாக கொடுப்போம். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு மெ மெயினாக வந்து நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. நம்மளோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நாளைக்கு அந்த டிசைன் இருக்காது, வேற டிசைன் வந்துடும். அதனால ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன இருக்கோ அதுதான் நம்ம வீடியோவில் எப்பவுமே நான் போடவும் செய்வேன். அதுவும் ஆஃபரில் மெயினாக போடுவேன். ஒன்றுக்கு பாதி ரேட், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து எப்பவுமே நான் போட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஃபிஃப்டி பர்சன்ட்ல வந்து கொடுக்க போகிற செம அழகான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே டிசைனர் சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோ ஒவ்வொரு சாரியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் இருக்குது. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே இருக்கிற ஜிபே நம்பர்ல பே பண்ணிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போடுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல எஸ்டி கொரியர்ல உங்க வீட்டுக்கு கொரியர் வந்துடும். இன்னைக்கு designer collection பார்க்க போறோம். அதாவது ஒரு சூப்பரான டிசைனர் தான் நம்ம பார்க்க போறதுக்கு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட்ல சிமிச்சுல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர்ல ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் வரும். நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங். எவ்வளோ ஃப்ரீ ஷிப்பிங்? தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி தான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி அதாவது இங்க பாருங்க, இது ஒரு டிசைனர் பாருங்க, ஒரு சூப்பரான டிசைனர்ல வெறும் நானூத்தி தொண்ணூஞ்சு ரூபாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாதாரண ஒரு வீட்டுக்கு கட்டுற சாரியோட ரேட்டு தான் இது இன்னைக்கு உள்ள பொசிஷன்ல. அதுவும் கேரண்டி குவாலிட்டியோட ஒரு அதாவது சிமிச்சுல ஒரு அழகான பார்டர் வச்சு கொடுக்க போறோம். இப்போ ஒன் பை ஒன் கலரை நம்ம பாத்துடலாம். வாங்க வீட்டுல போய் ஒரு சாரியை இப்போ பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே யூடியூப்ல சரி சாரி கட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சிமிச்சுல ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்து ரொம்பவே ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just four ninety five free ஷிப்பிங்கோட பொறுத்தவரை இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுங்கிற டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. அந்த கலர் உங்களுக்கு ஒவ்வொன்று காமிச்சிடுறேன். நீங்க யூனிஃபார்மாக இது எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக உங்களுக்காக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இந்த அங்கே பாருங்க, லாவெண்டர் கலரு. ஸோ மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலரு, அந்த டிசைனு, அந்த பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. செம கியூட்டான ஒரு பிளவுஸு, நல்லா ஃபுல்லாமே ஆரி ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஒரு பிளவுஸ், அழகான ஒரு ஒரு கலர் லாவெண்டர் கலர். அதுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. சில்வர் பார்டரு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பீச் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அதுக்கு ஒரு பிளவுஸ் ஒர்க் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாருமே நீங்க பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எல்லாமே லென்த் இதெல்லாமே பக்காவா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம கியூட்டா இருக்கும் மெட்டீரியல். ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதுவும் பார்த்தாம உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு. மெயினாக ஃப்ரீ ஷிப்பிங்னால சொல்ல வேண்டியதே இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு பேட்டர்ன் ஃப்ரீ ஷிப்பிங் சொன்னோன்னே. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதோட பிளவுஸ் காமிக்கிறோம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம் பாருங்க. அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் தான். மோஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ். எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ். அதுவும் இப்போ ரம்ஜான் ஆஃபராக இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் இல்லை, கிடைக்காது. அதனால கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கான்ட்ராஸ்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கான்ட்ராஸ்ட் கொடுங்க அப்படின்னு. ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட, அதாவது பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், லாவெண்டர் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க ரா சில்க்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சேம் அதே கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க பிளவுஸ். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு பாருங்க. அதுலேயே வந்து பாருங்க அழகான ஒரு பீச் கலரு, சூப்பரான ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க டிஃப்ரெண்டான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கும். அதுவும் இந்த லைட் கலருக்கு இது வரும்போது ரொம்பவே அழகா இருக்கு. அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்பவே கிராண்டா இருக்கும் சாரி பாக்குறதுக்கு. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு பாருங்க. இது சட்னி கலரு, ஒரு லைட் ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த டசல்ஸோட வேர் பண்றப்போ ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப அழகா இருக்கு. நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி தான் தாராளமா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சேல்ஸுங்கும் போது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி வரும். நீங்க ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு பீஸ்க்கு மேல எடுக்கிறப்ப நான் கண்டிப்பா உங்களுக்கு சேல்ஸ் ரேட் உங்களுக்கு நான் கண்டிப்பா போட்டு தரேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் பேபி பிங்க் கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் பேபி பிங்க் கலர்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ டசல்ஸ் மாதிரி அதே கலர்லயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரீஸ். இப்போ ட்ரெண்டு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமிச்சு மெட்டீரியல் தான் ஃபுல்லாமே உங்களுக்கு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. அதில் பாருங்க ஏற்கனவே நான் காமிச்சேன் பீச் கலரு, அதே கலர்ல உங்களுக்கு மயில் கழுத்து கலர்ல பிளவுஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அதனால தாராளமா நீங்க வேணுங்கிறத புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ம் இப்போ அடுத்த டிசைன் பாருங்க, செம அழகான சாரீ இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. இது வித் டசல்ஸோட ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு பியூர் ஜார்ஜெட்ல ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி பிளவுஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஆரி ஒர்க் டைப்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கலாம். இது குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் குவாலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன்ல உள்ளது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பரா இருக்கு. வித் பிளவுஸோட எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் அளவுக்கு நீங்க தாராளமா பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோ கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பீச் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு டிஃப்ரெண்டான டசல்ஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புது டிசைன் அப்டேட் பண்ணியிருக்கோம் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. எப்படி இருக்கு பாருங்க கிரீனு, செம சூப்பரான ஒரு கிரீனு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளவுஸ் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு, பிளவுஸ் ஒர்க்கு செம்ம அழகான கலருமா. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. எப்படி இருக்கு பாருங்க, டசல்ஸோட என்ன அழகான கலர் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலரு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டோட்டல் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான். ரொம்பவே அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, அதுல வந்து பாருங்க பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, செம கியூட்டா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் கலரு, அதாவது லாவெண்டர் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டான ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரு. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதோட பிளவுஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது பாருங்க, எல்லாமே designer collections இப்போ எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்கு. இப்போ ரம்ஜான் வரனால எல்லாமே designer collection தான் ஃபுல்லா வந்துட்டு இருக்கும். இப்போ ஃபுல்லாமே உங்களுக்காக ஆஃபர்ல இது போட்டிருக்கோம். Four ninety five free shipping போது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just four twenty five four fifty அந்த ரேஞ்ச் தான் வருது. இந்த ரேஞ்ச் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அடுத்தது நைன் நைன்டி ஃபைவ் உள்ள நம்மளோட செலிபிரிட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். வாங்க வீட்டில் போய் அந்த சாரி ஒன்றா இப்போ பார்த்துடலாம். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இதான் செலிபிரிட்டி சாரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் உள்ளது. ரொம்பவே கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீதா அம்பானி சாரி. இப்போ நம்ம ஆஃபர்ல என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேம் இதே மாதிரியே பிளவுஸ் வந்துடும். இதுலயும் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் தாராளமா நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஏன்னா அவ்வளோக்குள்ள ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு எக்கச்சக்கமா. அதனால தான் திருப்பி சொல்றேன், வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுலயே பாருங்க இன்னொரு ஐட்டம் வந்திருக்கு, நயன்தாரா சாரி வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாமே. அது கோல்டு பேஸ்ல தான் ஃபுல்லாமே உங்களுக்கு இருக்கு.
பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. இது வந்து பியூர் நயன்தாரா சாரி. இது இது வேணாலும் நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ரொம்ப சீப்பான குவாலிட்டி வருது. தயவுசெய்து யாரும் வாங்கிடாதீங்க. இதோட ஃபினிஷிங், இதோட டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷைனிங் லுக் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நீங்க எப்படி வீடியோல எப்படி பாக்குறீங்க சேம் அதே மாதிரியே டைரக்டா உங்களுக்கு இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு ஜோதிகா சாரி கொடுக்குறோம் பாருங்க. ஜோதிகா இன்ஸ்பயர் இது. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் பிங்க் பாருங்க, எவ்வளவு அழகா செம்ம கிளாஸான ஒரு சாரி இது. ஜோதிகா இன்ஸ்பயர் சாரி. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. பல்லு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான், நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்தர எல்லாமே. இல்ல எத்தனை பீஸ் வேணாலும் நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஃபுல் கோல்டுல இது ஒரு டிசைன் வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு மட்டும் அழகா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பல்லு டிசைனு. இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த கோல்டு ஃபுல்லா வந்துடும். பார்டர் மட்டும் ப்ளூ வந்துடும். அதே மாதிரி முந்தானி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ப்ளூவு, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ப்ளூ வந்துடும். இது ஒண்ணு மட்டும் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெட்டீரியல். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கிளாஸான ஒரு டிசைன் இது. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே ரேட் போட்டு தரேன். ஆனா ஆக்சுவல் இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ஜாஸ்தி வரும். Thousand three hundred, thousand five hundred அந்த ரேஞ்சில் உள்ளது. அது கூடயே போடுறதுனால உங்களுக்கு சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ப்ளோ பல்லு, இதே மாதிரி பிளவுஸ் வந்துடும். செம சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். பாருங்க, இதுல உள்ள கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அந்த மூணு கலர் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன். பாருங்க, அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரு எப்படி இருக்கு பாருங்க. சாரி சூப்பரா இருக்கும். எவ்வளவு அழகான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கிளாத்து. இது பிளவுஸ், இது சாரி இது பல்லு. இதே மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே இந்த எம்ப்ராய்டரி வந்துடும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ்ல வந்துடும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, அதுல சட்னி கலரு. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங் மட்டும் பாருங்க எப்படி இருக்கு. நேர்லயே வந்து பாத்தீங்கன்னா இதே ஷைனிங் கண்டிப்பா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த புட்டாஸ், அந்த டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு செம்ம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் இதோட ஹைலைட்டு. ரொம்பவே ஃபேன்சியா பார்டர் கொடுத்துருக்காங்க வித் டசல்ஸோட ஒரு லெஸ் வெயிட் குவாலிட்டி, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே சேம் ரேட் பொறுத்தரேன் உங்களுக்கு நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். இதுல எந்த சாரி வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ஆஃபர் கொடுத்தனால கொஞ்சம் சீக்கிரமே சோல்ட் ஆயிரும். ஆனால் just four ninety five designer saree கொடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் நைன் நைன்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு செலிபிரிட்டி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால எவ்வளவு சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு மீட் பண்றேன். அது ஒரு உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silks எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்கூண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. இதுதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும். பாருங்கள், நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை. நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான். எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம ஷாப்பு.